கன்னி ராசி நபர்களுக்கு மே மாதத்திற்குண்டான மாதராசி பலன் 2024. கன்னி ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட 8ஆம் பாவகத்துடனே எல்லா கிரகங்களும் இருக்குது. அதாவது ராசிக்கு யோகத்தை செய்யக்கூடிய சுக்கிரன், அடுத்தது ராசிநாதன், அடுத்தது ஒரு பாதி நாட்கள் விரையாதிபதியான சூரியன். இது மட்டும் இல்லாமல் 7ஆம் பாவகத்தில் செவ்வாய், இந்த ராசிக்கு அவயோகியான செவ்வாய் 7ஆம் பாவகத்தில். இந்த மாதிரியான கிரக நிலைகளுக்கு மத்தியில் இந்த மாதத்துல தான் குரு பயிற்சி நடக்க போகுது கன்னி ராசி நபர்களுக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில். ஆக கன்னி ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் தப்பிச்சோம் பிழைத்தோம் அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வருவீர்கள். இது வந்து பிரச்சனை, அதாவது சில விஷயங்களில் சரி, நல்லது, இனிப்பானது, மகிழ்ச்சியானது, ஒன்றும் தப்பு நடக்காது, இப்படிலாம் போய் தெரியாமல் மாட்டிக்கிட்டு முழிச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய பிரச்சனைகளோ, இல்லை நீங்கள் ஏதாச்சும் ஒரு நபர்கள்ட்ட போய் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கீங்களோ, எது எப்படியாக இருந்தாலும் அது தப்புன்னு உணர்ந்து சீக்கிரமாக இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வேகம் எடுத்து அதிலேருந்து வெளியே வரக்கூடிய மாதமாக அமைகிறது. அதுதான் மெயின் விஷயம். அதற்கு சுக்கிரன் தயவு தேவைப்படுகிறது புதனுக்கு. அதனால் இந்த ராசி நபர்களுக்கு, கன்னிராசி நபர்களுக்கு கெடுக்காத ஒரு கிரகம் சுக்கிரன் 8ல் இருக்கிறதுனால சில வில்லங்க பிரச்சனைகளை நீங்கள் மறைமுகமாக ஜெயிக்க வேண்டியது வரும். புரியுதுங்களா? நீங்கள் வந்து ரகசியமான முறையில் யாருக்கும் தெரியாத வகையில் சில பிளான்கள் போட்டு பிறருடைய ஒத்துழைப்பையும் சேர்த்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வர்றதாக இந்த மே மாதம் அமையப்போகுது கன்னிராசி நபர்களுக்கு. ஸோ பண ரீதியாக நீங்கள் நேரடியாக செலவு செய்கிறீங்களோ இல்லையோ, மறைமுகமாக செலவு செய்து எதையுமே ஜெயிக்கக்கூடிய விஷயங்கள், மறைவாக உங்களுக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கும் அப்படி என்பதே அர்த்தம். இதுவரைக்கும் நேரடியாக பல தவறுகள் நடந்தது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மறைமுகமாக சரியான விஷயங்கள் நடக்கும். அந்த இடத்துல இருந்து, அதாவது 8ஆம் இடத்துல இருந்து சுக்கிரன் 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால நிதி நிலைமை அப்படிங்கிறது உங்களுக்கு குறைச்சல் இருக்காது. எப்படி இருந்தாலும் தேவையான நேரத்தில் தகுதியான நபர்கள்ட்ட இருந்து உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படின்பதை நீங்கள் வந்து முடிவு செய்யலாம். அதே சமயம் நீங்கள் பேசக்கூடிய வாய் வார்த்தைகள் அவசர கதியில் டக்கு டக்குன்னு வெடுக்கு வெடுக்குன்னு பேசக்கூடிய அமைப்புகளில் இதையும் செயல்பாட்டுக்கு கொண்டு வந்துடாதீங்க. நீங்கள் பேசும் வார்த்தைகள் நிதானமாகவே இருக்கட்டும். அவசர கதையில் டக்கு டக்குன்னு பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த வாய் வார்த்தைகள் மற்றவங்களை பாதிக்கிற மாதிரி ஆகி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயத்தை தள்ளி போட்டுருவாங்க. அது ஒரு பிரச்சனை. காரணம், 6ஆம் பாவத்தில் சனி கிட்டத்தட்ட 7ஆம் இடத்தை நெருங்கின ஒரு கணக்கு தான். அதனால் பேசக்கூடிய வாய் வார்த்தைகள் மட்டும் மற்றவங்கள்ட்ட கொஞ்சம் இணக்கமாகவும் கொஞ்சம் அப்படியே வளைவு நெளிவு சுழிவு அப்படிலாம் கலந்த மாதிரியான அமைப்புகளிலே பேச்சுவார்த்தை கொண்டு வந்துருங்க. வார்த்தைகளில் கடினத்தன்மை வந்து தேவையில்லாத ஒரு சூழ்நிலை பஞ்சாயத்துகளை உருவாக்கும். அந்த விஷயத்தில் கேர்ஃபுல். அடுத்ததாக ராசிநாதன் இந்த மேஷ வீட்டை இந்த 30 நாளில் சீக்கிரமாக கடக்கக்கூடிய அமைப்பு. இன்னும் சொல்லப்போனால் மாதத்தின் பிற்பகுதியில் வேகம் எடுத்தக்கூடிய அமைப்பு புதனுக்கு இருக்கிறதுனால நீங்கள் அதுதான் சொன்ன ஏற்கனவே தப்பிச்சோம் பழிச்சோங்கிற மாதிரி சில விஷயத்துலேருந்து எஸ்கேப் ஆவீங்க அப்படின்னு சொன்ன இல்லைங்களா, அது இந்த மாதத்தில் கண்கூடாக நடக்கும். அது வந்து அவரவர் நிலைமைக்கு ஏற்ப ஒரு சில பலகீனமான சூழ்நிலையை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, தேவையில்லாத பிரச்சனை மாட்டிருக்கீங்க, பணம் கொடுக்கல் வாங்கலா, இல்லை வேலை பிரச்சனையா, இல்லை வெளியில் வந்து 9 வழக்கு, இல்லைன்னா குடும்ப உறுப்பினர்கள்ட்ட தேவையில்லாமல் பகைத்தன்மை, இன்னும் தொழில் ரீதியாக சில விஷயத்தில் முடக்கம் அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்களில் தப்பிச்சோம் பிழைக்கிறங்கிற அமைப்பில் மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, நேரம் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க, எப்படா வெளில வர்றது அப்படிங்கிற மாதிரி. ஸோ இந்த காலகட்டம் நீங்கள் வெளியே வருவதற்கான சில அறிகுறிகள், சில வழிமுறைகள், சில கைட்னஸ் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடைக்க வரும். ஆக நீங்களாவே அடித்து பிடிச்சி வெளில வர்ற அமைப்புகள் உண்டு, வேறு வழி இல்லை அப்படிங்கிற நம்ம வெளில போயிடலாம். இது வரைக்கும் நிறையா பிரச்சனையை பார்த்தாச்சு, இந்த மாதிரி பிரச்சனை நம்ம வெளில போகிறதுனால பிரச்சனை இல்லை, இந்த பிரச்சனையை தாண்டி வேறு எந்த ஒரு பிரச்சனையும் வந்துட போகிறதில்ல, அதனால் எப்படியா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு உத்வேகம் உங்களுக்கு இந்த மே மாதம் பிறக்க போகிறது. அந்த உத்வேகமே உங்களை வந்து பல வகையில் காப்பாற்ற போது. இந்த மே மாதத்தை கடினப்பட்டு நீங்கள் வெளியே வந்து அடுத்து வரக்கூடிய ஜூன் மாதம்ல நீங்கள் வந்து ஓரளவுக்கு சொகுசான பரவாயில்ல, நல்ல நிலைமை, தப்பிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு உணர்வை அது இந்த மேவுக்கு அடுத்தது வரக்கூடிய ஜூன் மாதம் உணர்வீர்கள். ஸோ மே மாதம் நீங்கள் எஸ்கேப் ஆவதற்கும் பல வழிகளில் எக்ஸிட் ஆவதற்கான ஒரு பிளான் போடக்கூடிய மாதமாக மே மாதம் அமைகிறது கன்னிராசி நபர்களுக்கு. அதனை அடுத்து சூரியன், விரையாதிபதியான சூரியன் மாதத்தில் முற்பகுதியில் மேஷ வீட்லேயும் பிற்பகுதியில் ரிஷப வீட்லேயும் இருக்கும். அப்போ முற்பகுதியில் கிட்டத்தட்ட 1லேருந்து 15 செலவுகள் கொஞ்சம் டைட்டாக போகிற அமைப்பு இருக்கும். செலவுகள் வேறு வழி இல்லை, கெட்ட செலவுகளாக இருந்தாலும் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. யாரோ ஒரு ஆளுக்குனாச்சும் பல்ல கடிச்சிக்கிட்டு தெரிஞ்ச முகத்துக்காக சிரிச்சுக்கிட்டு இந்த நேரம் பார்த்து வந்து செலவு வைக்கிறாங்க, வேறு வழி இல்லை பண்ணி தான் ஆகணும்னு சொல்லிட்டு தர்ம சங்கடமான வேறு வழி இல்லாத செலவுகளை உங்களை வந்து செய்ய வைப்பதாக அமையும் இந்த சூரியனோட தொடர்பு. அதே போல் அதிகார வர்க்கத்திலிருந்து உங்களை விட மேலிடத்துல இருந்து உங்களை வந்து ஒரு சில நிர்பந்தத்துக்கு உள்ளாகக்கூடிய, வேறு வழி இல்லாமல் இதை பண்ணி தான் ஆகணும், பண்ணுறியா இல்லையா, உனக்கு அது வேணும்னா அது பண்ணு, இல்லைன்னா பண்ணாத அப்படிங்கிற மாதிரி, அன்னைக்கு நான் உனக்கு பண்ணி கொடுத்தாலும் இன்னைக்கு நீ பண்ணு அப்படிங்கிற மாதிரி ஏதேனும் ஒரு விதத்தின் வழியாக நிர்பந்தத்தின் அடிப்படையில் கட்டாயமாக சில விஷயங்களை செய்ய வைக்கக்கூடிய நிலவரத்திற்கு கன்னிராசி நபர்கள் தள்ளப்படுவீர்கள். அதை வந்து நீங்கள் வந்து மனசுக்குள்ளே அழுதுகிட்டுனாச்சும் ஏதாச்சும் பண்ணி தான் ஆகிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் கன்னிராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மே மாதத்தில். வேறு வழி இல்லாமல் பண்ணி விட்டுரு வெளில வந்தால் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி உங்களை அவங்களே வந்து திருப்பி விட்டுருவாங்க. அதனால் அந்த ஒரு விஷயத்தில் வந்து 1லேருந்து ஒரு 15 தேதி மேஷத்தில் சூரியன் இருக்கிற வரைக்கும். அதன் பிறகு இந்த 15லேருந்து மாதத்தின் பிற்பகுதி வரைக்கும் ரிஷப வீட்டு வர்றதுனால இந்த டார்ச்சர்கள் இருக்காது. அப்போ 1லேருந்து 15 வரைக்கும் ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையை உங்களுக்கு மேலிடத்துலேருந்து சில ப்ரெஷர்கள் வரும். அது வந்து எந்த கேட்டகரி வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். குடும்பத்தில் கூட உங்களுக்கு மேலே ஒரு வாய்ஸான நபர்கள் இருந்தாங்கன்னா ஃபேமிலிக்குள்ளே அவங்களும் உங்களை இந்த மாதிரியான சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுவாங்க. கூட பழகிட்டு இருக்க நபர்கள் கூட உங்களை வந்து இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி பார்ப்பாங்க. இதெல்லாம் கன்னிராசி நபர்களுக்கு நடக்க தான் ஒன்றும் செய்கிற மாதிரி இருக்கும். அதே போல் சகோதர அமைப்புகள் மற்ற விஷயங்கள்லாம் பார்த்து பேசும்போது 7ஆம் பாவகத்தில் செவ்வாய் வருது. இப்போ 7ஆம் பாவகத்தில் செவ்வாய் மட்டும் வராமல் ராகக்கூடியும் சேரக்கூடிய அமைப்புகள் வருது. அப்போ என்ன செய்யணுன்னாக்கா பிளட் ரிலேஷன்ஷிப்பு இந்த மாதத்தில் டோட்டலாக வேலைக்கு ஆகாது. ரத்த உறவுகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கன்னிராசி நம்மளுக்கு ஃபேவராக இல்லை, எப்போதுமே இருக்காது. அது வந்து ஏதோ உரசிக்கிட்டு தான் இருக்கும். முற்றிலும் இந்த கோச்சார அமைப்புகளில் இந்த மாதத்தில் சற்று சாதகமற்ற நிலவரம் அப்படிங்கிறது. ஏன்னா இதுக்கு அடுத்த மாதமும் 8ல் தான் வரப்போகுது. ஆக மேவும் அடுத்து வரக்கூடிய ஜூனுமே இந்த சகோதர அமைப்புகள்லாம் பஞ்சாயத்துகள் அதிகமாக வெடிக்கும் கன்னிராசி நபர்களுக்கு. அவர்கள் மூர்க்கத்தனமாக செயல்படுவார்கள். நீங்கள் பிரில்லியண்டாக செயல்படுவீங்க. அந்த மூர்க்கத்தனத்துக்கு மத்தியில் நீங்கள் கொஞ்சம் பலகீனமாக போயிடுவீங்க. உங்களை வந்து சற்று தரம் இறக்கப்பட்ட சூழ்நிலைக்கு தள்ளி விட்டுருவாங்க. அதனால் அந்த மூர்க்கத்தனமான செயல்பாடு சகோதர அமைப்புகள் மூலியமாக பஞ்சாயத்தில் நடக்கும். அடுத்தது பிளட் ரிலேஷன்ஷிப்பும் அப்படிதான். ஃபைனலாக வாழ்க்கை துணை பார்ட்னர்ஷிப் இந்த விஷயங்களும் பஞ்சாயத்தை கொடுக்குது இந்த மே மாதம். வாழ்க்கை துணை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாழ்க்கை துணையோடைய நடவடிக்கை செயல்பாடு போக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா வேற மாதிரியான சூழ்நிலை, தன்மையான அமைப்பில் இருக்காது. ஒரு ரவுடி மாதிரி நடந்துப்பாங்க. ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மூளை வளர்ச்சி இல்லாமல் முட்டாள்தனமான சில காரியங்களில் ஈடுபடுற மாதிரி சூழ்நிலைகள் வாழ்க்கை துணைக்கு நடக்கும். அந்த செயல்பாடு உங்களை பாதிக்கும். அடுத்தவர்கள் வேக வேகமாக செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கன்னிராசி நபர்களை இந்த மாதத்தில் பாதிக்கும். அப்போது வாழ்க்கை துணை சம்மந்தப்பட்ட விஷயத்தோட நீங்கள் இணக்கமாக செயல்பட்டு ஜெயிச்சு உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வர முடியாது. அதே மாதிரி அவங்கள்ட்ட போராடி சண்டை போட்டு வாய் சண்டையோ கை சண்டையோ எதை போட்டு நீங்கள் ஜெயிக்க முடியாது. அடுத்ததாக பார்ட்னர்ஷிப்பு, கூட்டாளி இவங்களுக்குள்ள பிரிவினைகள் வரும். ஒரு டீல் பேசி காம்ப்ரமைஸாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்காது. டீல் வந்து பஞ்சாயத்தாகி போய் கான்ட்ரவர்சியாக மாறி போயிடும். ஆக கூட்டுச்சேர்க்கை, பார்ட்னர்ஷிப்பு, கூட்டாளி, ஒர்க்கிங் பார்ட்னர், வாழ்க்கை துணை, நண்பர்கள், ரொம்ப க்ளோஸாக பழகக்கூடிய நபர்கள், இது எல்லாமே இந்த மே மாதமும் அடுத்த அமைப்புகள்லையும் அது தொடர்ந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த விஷயத்தெல்லாம் முன்கூட்டியே உங்களுக்கு ஏற்றவாறு உங்கள் ஐடியா படி எதையுமே அணுகி பாருங்கள். அதுதான் கரெக்டாக வரும் கன்னிராசி நபர்களுக்கு. ஃபைனலாக கன்னிராசி நபர்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னாக்கா, இந்த மாதத்தை பொறுத்தவரை நிச்சயமாக எல்லா விஷயங்களும் 8 7 இந்த அமைப்பில் இருக்கிறதுனால உங்களுக்கு எதிராக செயல்பட போகுது, எதிராக நடக்குது, உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இல்லை அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதை விட்டுட்டு நீங்கள் வெளியேறுவதற்கு சௌரியமாக பிளான் பண்ணிக்கக்கூடிய ஒரு மாதமாக மே மாதம் அமையும்.